இங்கே பாருங்கள், இன்றைக்கி வியாழக்கிழமை, அதே சமயத்தில் மாசி மகம். ஆனால் இன்றைக்கி வியாழக்கிழமை, இன்றைக்கி மத்தியானத்துலேருந்து தான் பௌர்ணமி தொடங்குது. பௌர்ணமி. அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். இது வந்து மாசி மகம். இன்றைக்கி வந்து பௌர்ணமி வியாழக்கிழமை ம இப்போ தான் தொடங்குது. அதுவும் பௌர்ணமின்னா நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் அந்த அபிஜித் முகூர்த்தம். அதாவது பன்னிரெண்டு ஆகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பன்னிரெண்டு பத்து வரைக்கும், இல்லைன்னா ப பன்னிரெண்டு பதினஞ்சு வரைக்கும், அதில் ஒரு இன் பிட்வீன் ஒரு சின்ன நேரம்தான் அபிஜித் முகூர்த்தம் நிகழும். பிரம்ம முகூர்த்தத்தில் கூட கல்யாணம் வைக்கிறாங்க இல்லைங்களா, அதில் வந்து ஒரு பர்டிகுலர் சமயத்தில் தான் அது அந்த பிரம்ம முகூர்த்தத்துடைய மெயின் அதிர்வளைவு நிகழும். ஆனால் அதுக்கு முன்ன பின்ன செட் பண்ணிட்டோமானா அதில் ஏதாவது ஒரு இடத்துல அது நிகழ்ந்துடும் அப்படின்றதுக்கு தான் அப்போ கல்யாணம் வைக்கிறது அது உன்னதமான நேரமாக பார்க்குது. அந்த மாதிரி அபிஜித் முகூர்த்தம் என்ன அறியாமே நான் என்ன என்ன பண்ணுறேன்னா, ஒரு பன்னிரெண்டு ஆகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கிறதுக்கு முன்னாடி சில வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்களை காலையில் எழுந்த உடனே போயிட்டு சமைக்கிறது ஏதாவது ஒன்று முடிச்சுட்டு அதுக்கு அடுத்த மத்தியான சமையல், அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கேப் இருக்கும். அதில் சிலது ஏதாவது ஒன்று மூவிஸோ நெட்ஃப்ளிக்ஸ்லேயோ அல்லது ஹாட்ஸ்டார்லேயோ ஏதாவது ஒரு மூவியோ இல்லைன்னா நீயா நானா ப்ரோக்ராம் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பார்ப்பேன். அது பார்க்கறதுக்கு கூட மெயின் ரீசன் அது பிரபஞ்சமாக என்னை பார்க்க வைக்குது. பர்டிகுலர் ப்ரோக்ராமை மட்டும் பார்க்க வைக்குது பிரபஞ்சமே. அப்புறம் அந்த பிரபஞ்சம் அந்த விஷயம் அந்த வீடியோ மூலமாகவே ஒருத்தர் நடிச்சிருப்பார், சிவன் மாதிரி ரூபத்தில் ஒருத்தர் நடிச்சிருப்பார். அவர் வந்து இன்னொரு இதில் வேறு ஏதோ ஒரு வெப் சீரிஸில் ஏதோ ஒன்றுத்தில் அவர் நடிப்பார். அதில் வந்து ஒரு பேர் இருக்கும், அதில் ஒரு பெயர்கள் இருக்கும். அந்த பெயர்கள் என்னுடைய வாழ்க்கையோட சம்மந்தப்பட்ட பெயர்கள் அதில் இருக்கும். அது எப்படி இருக்குதுன்னா, சிவன் போயிட்டு இந்த விஷயத்தை இந்த மாதிரி முடிப்பார், உனக்கு அந்த பெயர்கள் உடையவங்க உங்க கூட தொடர்புடையிறாங்க இருக்கிறாங்க இல்லைங்களா, அந்த விஷயத்தை சிவன் போய் டீல் பண்ணுற மாதிரி பண்ணுறாருன்ற மாதிரி எனக்கு பிரபஞ்சம் பேசும் மொழிகள் நிறைய நான் எப்படியெல்லாம் புரிஞ்சுக்கிறேன்ற விஷயத்தை உங்களுக்கு சொன்னேன்னா பிரபஞ்ச பேசும் மொழிகளை நீங்களும் புரிஞ்சுக்குவீங்க அப்படின்றதுக்காக தான் நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இது. ஒரு பன்னிரெண்டு அஞ்சு பன்னிரெண்டாவது கொஞ்சம் நிமிஷம் இருக்கும்போது என்ன பண்ணேன்னா, சிவனை தியானம் பண்ணலாம். அந்த அவரை சிவனுடைய அந்த சங்கர் தோற்றத்தையும் சிவன் பார்வதி ஒன்றா இருக்கிற மாதிரி நம்ம நிறைய பார்ப்போம் இல்லைங்களா, அதை வந்து பார்க்கலாம் அப்படின்னு தான் நான் முடிவு பண்ணி வச்சேன். நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு என்னுடைய சிஸ்டருக்கு கல்யாணம், குழந்தை, அது ரெண்டுத்தில் ஏதோ ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சுதுன்னா நான் போயிட்டு எங்கள் ஊர் கோயில், எங்கள் அம்மா ஊரில் கோயில் இருக்குது பொன்னிமான்னு, அந்த கோயிலில் வந்து துணி சாத்துறேன். அது ரொம்ப ஒரு சுயம்பு மாதிரி இருக்கும். அது ஒரு முழுசாக ஒரு அம்மன் உருவமாக கூட இருக்க இருக்குதா இல்லையா ஞாபகம் இல்லை. அந்த ஒரு கிராமிய கோயில் அது. அதில் வந்து கிராமிய கோயிலாக இருக்கிறதுனால அது வந்து ஒரு ரொம்ப குட்டி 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 குள்ள குள்ளமாக அந்த இதுங்க இருக்கும், அதில் நிறைய அம்மனுங்களுக்கு சும்மா ஒரு ஜான் ஒன்றரை ஜான் உயரத்தில் நம்மளுக்கு வந்து கோ இதில் சாமிக்கு கட்டுற துணின்னு வாங்குவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து வாங்கிட்டு போகிறேன். எல்லா அம்மனுங்களுக்குமே சாத்திடணும் அப்படின்னு போகிறேன். அப்போ போகும்போது இன்னொரு இவங்க வராங்க, அந்த ஊருக்கு வராங்க. அந்த ஊருக்கு வரும்போது அவங்க வந்து அதாவது என் ரொம்ப நெருங்கிய உறவினர், ஆனால் என் மீது எதிர்ப்பை கொண்டிருப்பவர், அவர் வராங்க. அது அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் பேர் வராங்க. அவங்கெல்லாம் ரொம்ப என்னுடைய நெருங்கிய உறவினர். அதை அவங்கெல்லாம் கூட என்னுடைய நெருங்கிய உறவினர். அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களும் எல்லாம் குரூப்பாக வராங்க. எல்லாருமே அந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் வந்து அந்த துணி, ஒரு வீடு எங்கள் பக்கத்து வீடு இருக்குது, அந்த பக்கத்து வீட்டுக்கு போயிட்டு அப்போ வந்து எங்கள் அண்ணன் கட்டிய வீடு இருக்குது, ஆனால் நாங்கள் கட்டலை. அப்போ வந்து எங்கள் வீடு நாங்கள் அந்த இடத்துல கட்டி போகிற ஐடியாவே இல்லாத சமயம் அது. கட்ட போகிறோமா கட்ட போகிறது இல்லையா கூட தெரியாது. இதில் நான் சொல்கிறது சொந்த கதைன்றதை விட ஒரு கடவுள் சக்திகள் எப்படி எப்படியோ இருக்குதுன்றது கா சொல்கிற மாதிரி விஷயமா இருந்தால் தான் நான் என் சொந்த கதை சொல்லி இந்த கதைலாம் சொல்லுவேன் நான் உங்களுக்கு. அந்த மாதிரி வந்து அது ஒரு வேண்டுதல். அது இப்போ ஞாபகம் இல்லை. நான் அது வந்து என்னுடைய தங்கச்சிக்கு கல்யாண விஷயத்தை நல்லபடி முடிஞ்சதுன்னு அந்த துணியெல்லாம் வாங்கிட்டு போனேன்னா, இல்லை குழந்தை பிறந்ததுன்ற விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே வேண்டியிருப்பேன் கண்டிப்பாக நான். அதை எதுக்கு போனேன்னு மட்டும் ஞாபகம் இல்லை. அந்த விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நினைக்கிறேன். அந்த பன்னெண்டாவதுக்கு அஞ்சு நிமிஷம் இருக்கும்போது அதை நினைக்கிறேன் நான். அந்த விஷயத்தை பற்றி ஏன் நினைக்கிறேன்னா, இப்போ எங்கள் அந்த வீடு எங்களுடைய பூர்வீக வீடு, நாங்கள் இருந்த வீட்டுக்கு பக்கத்து வீடு, அதுவும் எங்களுடைய உறவினர் வீடு தான், ரொம்ப நெருக்கமான உறவினர் வீடு தான். அந்த வீட்டுக்கு போகிறோம். அப்போது இப்போ நான் வந்து ஒரு பத்து நாளைக்கு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி போனேன். அப்போவும் நாங்கள் எங்கே போ எப்போ போனாலும் அந்த வீட்டுக்கு கண்டிப்பாக போவோம், எங்கள் பக்கத்து வீடு. அந்த வீட்டுக்கு இப்போவும் போனேன் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி. பத்து நாளைக்கு நடந்த முன்னாடி நடந்த ஒரு நிகழ்ச்சியும் அந்த அதே வீட்டில் ஒரு உள்ளே போன உடனே ஸ்டெப்ஸு செருப்பெல்லாம் விடுறதுக்கு ஒரு இடம் இருக்கும், அதை வராண்டான்னு. அதுக்கப்புறம் நடைன்னு ஒரு பகுதி இருக்கும் கிராமிய வீடுகளில், பெரிய பெரிய வீடுகளில். அதுக்கப்புறம் அந்த நடையினுடைய இரண்டு பகுதியிலுமே தான் மெயினான மாஸ்டர் பெட்ரூம் சொல்கிற மாதிரி அறைகள் ரூம்கள்லாம் இருந்தால் இருக்கும் எப்பவுமே. அதுக்கப்புறம் ஹாலுன்னு பெருசாக வரும். அதுக்கப்புறம் வந்தாலும் அது ஸ்டோர் ரூமு கிச்சன் அப்படி போகும் ஊர் ஊர் கிராமிய வீடுகள். அந்த மாதிரி அப்போ நான் போனப்போ அந்த அம்மாவுக்கு வந்து நான் இந்த துணிகளை எடுத்துகிட்டு போனப்போ என்னுடைய உறவினர் வந்து நெருக்கமான உறவினர், ஆனால் என் மீது விருப்பம் இல்லாத உறவினர் ஒருத்தர் வராங்க. அவங்க கூடவே என் கூட எதிர்ப்பெல்லாம் இல்லாத கொஞ்சம் இளம் வயது பெண் ஒருத்தரும் வராங்க. அப்போ வரும்போது என்ன பண்ணுறேன்னா, அந்த விஷயத்தை பற்றி தான் இப்போ நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன். அப்போ தான் அந்த வந்து பாபா வந்து எனக்கு காட்சி கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. அதை யோசிச்சுட்டு இருக்கிற சமயத்தில் தான் பாபா எனக்கு ஒரு வார்த்தையை சொன்ன மாதிரியும், சொன்ன உடனே நான் அந்த பக்கம் தலையை திருப்பி பார்க்குறேன். எப்பவுமே ஹாலில் நான் வச்சுட்டுருக்கிற சில விஷயங்கள், ஒன்று ரெண்டு விஷயங்கள் சில சமயத்தில் அது நான் ரொம்ப டீப்பாக திங்க் பண்ணும்போது என்ன ஆகும்னா, இப்படி ஏதாவது ஒரு பாபா வந்து இந்த மெசேஜ் வந்த அடுத்த செகண்டே கண்ணை திருப்பி பார்க்கும்போது அது வந்து ஒரு பாபாவை போன்று ஒரு காட்சி அளிக்குது. அப்போ நிறைய பேர் வீடியோங்கள்லாம் போகிறாங்க பார்த்தியா, எங்கள் வீட்டுக்கு பாபா வந்தார், பாபா உருவத்திலே சவுத்தில் இருந்தார், கதவுல இருக்கிறாருன்னு போடுறாங்க பார்த்தீங்களா. அது உன் பார்வைக்கு, உன் இல்லூஷன், அது உன் பார்வைக்கு அப்படி தெரியும் அப்படின்வாங்க. அப்படி கிடையாது. அது உண்மையிலே அவர் காட்சி கொடுத்த மாதிரி தான் அது சாட்சி. அது எப்படின்னா, இப்போ நான் அந்த விஷயத்தை நினச்சிட்டு இருக்கும்போது தான் இந்த மெசேஜ் அனுப்புகிறாங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை இவங்க அனுப்புகிறாங்க எனக்கு வந்து நிறைய பாபாவினுடைய சீரடியிலிருந்தே வர ஃபோட்டோஸ் இதெல்லாம் அதை அனுப்புகிறாங்க. அதில் இந்த வேர்டிங் இருக்குது. அந்த வேர்டிங் பார்த்த அடுத்த செகண்ட் ஹாலில் நான் பார்க்குறேன். தூரம் நான் அந்த டீப்பா மேலே சில விஷயங்களை வச்சுருக்கிறேன். அது கிட்ட போய் பார்த்தா கம்ப்ளீட்டாக வேறு வேறு தூர தூரம் இருக்கிற பொருட்கள் அது எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு பாபாவை போன்று ஒரு காட்சி தெரியுது. ஆனால் நான் எதை ரொம்ப டீப்பாக யோசிச்சுட்டு இருந்தேன்னா, அந்த கோயிலுக்கு ஒரு அம்மனுக்கு நான் துணி எடுத்துன்னு போன விஷயத்தில் ஒரு கான்ட்ரோவர்ஸ் இருக்குது அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி. இப்போவும் நான் ஒரு பத்து நாளைக்கு போன பெண்ண போகும்போதும் அதே பெண்மணி அதே பெண்மணியோட ஒரு கான்வ கான்ட்ரோவர்ஸ், அதை பற்றி ரொம்ப டீப்பாக திங்க் பண்ணிகிட்ருக்கிறேன். இன்னும் நிறைய எதிர்ப்பான ஆளுங்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்க கூட நான் சேர்ந்துட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அவங்க. ஆனால் அந்த நிகழ்ச்சியே நடக்கலை. அந்த வீடு கட்டுறதுன்ற விஷயத்துலேருந்து தான் ஆரம்பிக்குது அது. அவங்களுக்கு ஆப்போசிட் பார்ட்டி, அவங்களுக்கு பிடிக்காதவங்க கூட நான் நாங்கள் இணையிறோன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உலகளாவிய அளவில் அமைஞ்சிருது. ஆனால் அன்றைக்கி டேட்டுக்கு நான் சொல்கிற அந்த ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, ஆறு வருஷம் ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நான் போனப்போ எங்கள் வீடு கட்டவே இல்லை, அப்படியே இருக்குது. அது அந்த வீட்டுக்கு நாங்கள் கட்டி போகிற ஐடியாவே கிடையாது. அந்த சமயத்தில் நான் அந்த துணியை எடுத்துகிட்டு போயிட்டு அம்மனுக்கு சாத்துறதுக்காக போகும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த பெண், சின்ன பெண் ஒன்று இருக்கிறாங்க. அந்த பெண்கிட்ட இந்தா நீ நீ கூட நீ சாத்தின மாதிரி இருக்கட்டும் இந்தான்னு சொல்லிட்டு கொடுக்குறேன். அந்த குட்டி சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணுன்னா ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணுற பொண்ணு, அதுங்கிட்ட வந்து கொடுக்குறேன். அதுங்கிட்ட நான் நிறைய வச்சுட்டுருக்கிறேன். அதை குட்டி குட்டி பாவாடை மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதில் நிறையவே எடுத்து வச்சுட்டுருக்கேன் நான் அதை. ஏன்னா அங்கே நிறைய லைனாக இருக்கும், அதனால் வேண்டி நிறைய வச்சுட்டுருக்கேன். அதில் ஒன்று எக்ஸ்ட்ரா கொடுக்கலாம். அந்த பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் அந் அந்த பொண்ணுக்கிட்ட கொடுத்து நீ சாத்தின மாதிரி இருக்கட்டும், நீ இந்தா கொடுன்ற. ஏன்னா அந்த பொண்ணுக்கு வந்து அவங்க அந்த இன்னொரு பெரிய வளர்ந்த பெண்மணிக்கு என் மேலே எவ்வளோ எதிர்ப்பு இருக்குன்ற விஷயம்லாம் தெரியாது. அதனால் வேண்டி என்ன பண்ணிடுதுன்னா, அது என்ன பண்ணிடுதுன்னா, இந்த பெரிய பெண்மணிக்கிட்ட இங்கே பாரேன், பாரதி எடுத்து பாரேன், இந்த து கோயிலுக்கு துணியெல்லாம் எடுத்துன்னு வந்திருக்காங்க, நான் சொன்னேன் என்னை என்னை கட்ட சொல்லி எனக்கு சாத்துறதுக்காக என் கையில் கொடுக்குறாங்க பாருங்களேன் அப்படின்னு அந்த பெரிய பெண்மணி கையில் கொடுக்குறாங்க. அப்போது அந்த பெரிய பெண்மணி எல்லார் எதிர்க்குமே என்ன பண்ணுறாங்க, அந்த துணியை திருப்பி அந்த சினிமாவில் அந்த சீரியலில் வர வில்லிங்க ரேஞ்சுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, அதை வெறுப்பாக கூட மூ நிறைய சர்க்காசமாக கூட பண்ணுவாங்க. தனக்கு பிடிக்காதவங்களுக்கு எதனா கெட்டது நடந்தால் சர்க்காசமாலாம் பண்ணுவாங்க. இத்தனைக்கும் நல்லா படித்த பெண்மணி தான், படித்த கல்வி அறிவுள்ள எதிரிகள் சொல்கிறேன் இல்லைங்களா அந்த லிஸ்ட்டில். இத்தனைக்கும் வந்து அந்த டைரெக்டாகவே பகிரங்கமாகவே இன்னும் இன்கேஸ் சொன்னால் படிப்பறிவு இல்லாத எதிரிகள் லிஸ்ட்டில் எங்கள் மாமியார் வராங்க. எங்கள் மாமியார் கூட அந்த மாதிரி டைரெக்டாக என்கிட்ட அவ்வளோ பெரிய ஆட்டிடியூட் காமிச்சது கிடையாது.
மறைமுகமாகவே தாக்கி பேசும், இன்னொருத்தர் பேர் வச்சே தாக்கி பேசும். ஆனால் நேரடியாகவே பண்ணுற பண்ணுற ஒரு விஷயம் இருக்குது பாருங்கள். இந்த பெண்மணி எந்த காலத்துலேயுமே சதா நான் எப்போது என் வாழ்க்கையில் மொத்தம் ஒரு இருபது முறை இருபத்தஞ்சி முறை தான் மீட் பண்ணியிருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இருபத்தஞ்சி முறையும் என்னை வந்து ஒரு விதமாக தாக்கின ஆள் தான் அவங்க. அதில் வந்து அந்த துணியை, அந்த அது அம்மனோட துணி, அவங்களுக்கு ம மனசுலலாம் என்னன்னா கடவுளை பார்த்து கூட பயம் இல்லாதவங்க அவங்க. உண்மையிலேயே கடவுளே இல்லைன்னு நினைக்கிறவங்க அவங்கெல்லாம். ஆனால் நிறைய பூஜை புனஸ்காரம் பண்ணுவாங்க, என்னென்னவோ பண்ணுவாங்க, நம்ம வேண்டி தான் எல்லாம் நடக்குதுன்னு நினச்சிட்டு பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் கடவுள் மேலேயே நம்பிக்கை இல்லாதவங்க தான் எப்பவுமே. நானே கடவுள்னு சொல்கிறவங்க. அதுக்கப்புறம் வந்து தனக்கு ஒரு விஷயம் பிடிக்காதவங்கன்றதுனால அது கடவுள் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தால் கூட அது துணி, அது அம்மனுக்குரிய துணி அப்படின்னா கூட அதை எப்படின்னா அந்த சின்ன பெண்ணினுடைய கையிலேயே அதை திருப்பி ரிவர்ஸில் தள்ளுறாங்க நெட்டி. அதை சின்ன ப அந்த வந்து இப்படியே அதை கொடுத்து வாங்கிட்டு வீசியும் போடலை, உங்களுக்கு கையிலையும் வாங்கலை. அந்த கொடுத்த அந்த பாரேன் பாரதியத்தை இதை எடுத்து துணி எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க, என்னையும் நீயும் கட்டுன்னு கொடுத்தாங்கன்னு சொல்லும்போது அந்த மனசில் இருக்கிற எதிர்ப்பு, என்னை பற்றி எந்த இடத்திலும் பாராட்டுதலாக பேசப்படக்கூடாது, என்னை பற்றி எங்குமே வந்து உயர்வாக பேசுகிறதோ என்னையோ அல்லது என் சிஸ்டரை வந்து என் சிஸ்டருக்கு சில நான் தான் என் சிஸ்டருக்கு சில நன்மைகள் செஞ்சேன்னு ஊரில் யாருனா பேசிக்கிட்டாலோ, எங்கள் சிஸ்டருக்கு நடந்த நன்மைக்கு காரணம் நானுன்னு சொல்லிட்டு யாராவது பே பேசிக்கிட்டாலோ அப்போல்லாம் நல்லாவே பகிரங்கமாக பிளாஸ்ட் ஆகிறது. அந்த அளவுக்கு எதிர்ப்பை கொண்டிருக்கின்ற பெண். அந்த பெண் வந்து அந்த பெண்மணி என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த அம்மன் துணியை வந்து நான் பின்னாடியே நிற்கிறேன், அந் என் நான் பின்னாடி நிற்கிறேன்னு தெரியாமல் இல்லை, தெரிஞ்சே நிற்கிறேன்னு தெரிஞ்சதுனால்தான் அந்த சின்ன பொண்ணுக்கு தப்பாக நினைக்கும் இல்லையா நம்மளை பற்றி அப்படின்ற பற்றி கவலை இல்லை. இந்த கல்வி அறிவு உள்ள அந்த பயங்கரமான எதிரிகள் எப்படின்னா, இதனால் தனக்கு ஒரு கெட்ட பேர் வரக்கூடும்னு கூட பயப்பட மாட்டாங்க. எது வேணால் சொல்லிக்க பார்த்துக்கலாம், அதுக்கப்புறம் பேசி ஸ்கிரிப்ட் எழுதலாம் பயங்கரமாக அப்படின்னு அது தைரியமாக பண்ணுவாங்க. நான் பின்னாடி நிற்கிறேன்னு தெரிஞ்சு தான் அந்த துணியை அப்படியே நெட்டி அவங்க கையிலேயே, அவங்களுடைய அந்த சின்ன பொண்ணுடைய கையிலேயே தள்ளி விட்டாங்க. அதிர்ச்சி அதிர்ந்து நிற்கிறாங்க அந்த சின்ன பொண்ணு. அவங்களுக்கு அந் அப்போ தான் ஃபஸ்ட் டைம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு என் மேலே எவ் எவ்வளோ எதிர்ப்புக்குதுன்ற விஷயம் அப்போ தான் ஃபஸ்ட் டைம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த விஷயத்தை இப்போ நான் ஏன்னா சிவனை நினைத்து தியானம் பண்ணுறேன். நான் இப்போது பன்னிரெண்டு உச்சி பன்னிரெண்டு நினைக்கலாம், பௌர்ணமின்னு நினச்சி பண்ணும்போது சிவனாக கொண்டு வர்றாரு அந்த விஷயத்தை. ஆக்சுவலாக பத்து நாளைக்கு முன்னாடி போகும்போது கூட ஒரு நடந்த சில நிகழ்ச்சிகள் இந்த வீட்டில் தானே அதுவும் நடந்ததுன்றது எனக்கு ஞாபகமே இல்லை. இப்போ நான் சிவனை தியானம் பண்ணும்போது சிவனாக தான் கொண்டு வர்றாரு. ஏன் கொண்டு வர்றாருன்னா, இப்போ நீ அந்த அம்மனை பற்றி நினைத்து அப்பொழுது அந்த வீட்டினுடைய நடைப்பகுதியில் நடந்த விஷயத்தையும் பத்து நாளைக்கு முன்னாடி ஹாலில் நடந்த விஷயத்தையும் ஒன்றா சேர்த்து மெர்ஜ் பண்ணு அப்படின்னு எனக்கு யார் இப்போ சொல்கிறதுன்னா அந்த சிவன் தான் சொல்கிறாரு. சிவனை தான் நான் நினைக்கிறேன், நான் சாமி கும்பிட்ற ஐடியாவில் தான் கும்பிட்றேன். ஆனால் அடுத்த நிமிஷம் எனக்கு வந்து அந்த அம்மனுடைய துணியை இப்படி நெட்டி அப்படி தள்ளின விஷயத்தை அவராக நினைவுக்கு கொண்டு வருகிறார். எனக்கு என்ன ஒரு விஷயம்னா, இப்போ வந்து காரணமாக அவங்களுக்கு எதிர்பார்ட்டிங்கெல்லாம் சில பேர் இருக்காங்க. அவங்க தான் எங்களுக்கு வந்து வீடு கட்டுறதுக்கு அதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணதுன்றதுனால நான் அவங்க கூட பண்ணிட்டேன், அவங்க கூட சேர்ந்துக்கிட்டேன் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு நினப்பு இருக்குது. ஆனால் அன்னைக்கு டேட்டுக்கு அந்த வீடும் கட்டலை, அந்த இடத்துல வீடு கட்ட போகிறோன்றது ஐடியாவும் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் நீ அந்த அம்மனுடைய தனியை த துணியை நெட்டிட்டல்ல, அதுக்கு முன்னாடியே அதுக்கும் முன்னாடியே கூட எங்கள் தங்கச்சிக்கு கல்யாணமே ஆகிறதுக்கு முன்னாடி கூட அவங்க வீட்டுக்கே நான் போகும்போதெல்லாம் படு பயங்கர எதிர்ப்புகள் செய் நேருக்கு நேரே எதிர்ப்பு செய்த விஷயங்கள்லாம் இருக்குது உங்களுக்கு. இன்றைக்கி சும்மா வந்து இன்றைக்கி வந்து நான் அவங்கக்கிட்ட பேசுகிறத விட்டுறேன். நான் அவங்கக்கிட்ட அதுக்கு எப்படி பேசுகிறத விடலான்றதுக்கு கோவம் உண்மையிலே ஐயோ இவங்க நம்மக்கிட்ட பேசுறதை விட்டு விட்டுட்டாங்களேன்ற கோவம்லாம் அவங்களுக்கு கிடையாது. அவங்களுக்கு வந்து அவங்கள எதிர்க்கக்கூடாது. அவங்கள எதிர்த்து அவங்க அவங்களால நம்மளுக்கு ஏதோ ஒரு விஷயம் பண்ணிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதனால் கெட்டது நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்காக எதிர்ப்பெல்லாம் தெரிவிச்சிடக்கூடாது நம்ம என்றைக்குமே. அது ஏதோ கடவுளினுடைய இது, நான் போன ஜென்மத்தில் செய்த பாவம், அதனால் எனக்கு கெட்டது நடந்துச்சு, நீ தான் அதை வந்து வேண்டுட்டே பண்ணணுன்னா நான் எடுத்துக்கூடாது, அதுக்கு ஒரு ரிஃப்ளெக்ஷன்லாம் நான் காட்டக்கூடாது அப்படின்ற வெறி என்னுடைய பதினேழு வயசுலேருந்து பார்க்குறேன் நான். அந்த மாதிரி வந்து அந்த விஷயத்தை பற்றி நினச்சிட்ருக்கேன். அப்போ நினச்சிட்டு இருக்கும்போதே இன்னொரு விஷயம் நினைக்கிறேன், பொன்னிமா நீ வந்து அந்த துணியை அந்த மாதிரி அவங்க நிராகரித்து நெட்டி பிடிச்சி தள்ளினாங்க இல்லையா அப்படின்னு நினைக்கும்போது இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. இன்னொரு விஷயம் என்ன ஞாபகம் வருதுன்னா, ஏ அதெல்லாம் நீ பார்த்து தானே இருக்கிற அப்படின்னு நினைக்கும் போதே இன்னொரு விஷயத்தை எனக்கு நினைவு கூ கூறுறாரு சிவபெருமான். அந்த பொன்னிமா கிட்ட போயிட்டு நான் என்ன பண்ணுறேன்னா, அந்த சமயம் யாருமே வரல எங்கள் என் கூட. அதே அந்த பக்கத்து வீட்டில் இருக்கின்ற இன்னொரு ஒருத்தர் இருக்காங்க, அவங்கள கூட்டின்னு தான் போகிறேன். ஒரு ஆண்டி இருக்காங்க, அவங்கள கூட்டின்னு தான் நான் போகிறேன். அப்போது அப்போ வந்து கதவெல்லாம் சாத்தி தான் இருக்குது பொன்னிமா கோயிலில். அந்த சமயம் அந்த சமயம் கூட வீடெல்லாம் கட்டலை, எதுவுமே பண்ணல. அந்த சமயம் நான் போயிட்டு அங்கே போயிட்டு நின்று அந்த வா திறந்த இதாக இருக்கும், இந்த கேட் வழியாக பார்க்க முடியும் உள்ள அம்மனை. பார்த்துக்கிட்டே நான் கேட்குறேன், என்ன அப்படி பெருசாக எங்கள் அம்மா தப்பு பண்ணிட்டாங்க, என்ன அப்படி என் தரப்பில் சரி நான் கேட்ட மாதிரி எல்லாம் கல்யாணம் ஆச்சு, குழந்தை பிறந்தது எல்லாம் ஆச்சு என் தங்கச்சிக்கு, ஆனால் இன்னொரு விஷயத்தில் நீ பயங்கரமாக பண்ணிட்டியே, அது ஏன் ஏன் என்ன அந்த அளவுக்கு தவறு என்ன இருக்குது எங்கள் அம்மா மேலேயும் இல்லை இதுனாலையும் அப்படி ஒரு பயங்கர உலகமாக பாவம் என்ன தவறு என்ன நாங்கள் செஞ்சது, ஏதாவது ஒரு விஷயத்துலையானா நீ கை கொடுக்க மாட்டியா அப்படின்னு, ஏன்னா இந்த ஊர் சம்மந்தப்பட்டவங்க அவங்க அப்படின்றதுனால நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அதை அப்படின்னு சொல்கிறேன். சொல்லிவிட்டு அது வந்து ஒரே ஒரு ஒன் ஹவர் நான் அந்த ஊருக்கு போயிட்டு வரலான்னு வரேன். அரக்கோணத்துக்கு ஒரு வேலையாக போகிறேன், அதனால் ஒரு ஒன் ஹவர் போகலான்னு போகிறேன். சும்மா அந்த அம்மாவை பார்க்கணுன்னு தோணுச்சின்னு சொல்லிட்டு நான் அவங்க ஒரு ஆண்டியை கூட்டிகிட்டு போகிறாங்க. போயிட்டு இந்த வேண்டுதலை வைக்கிறேன். அந்த வேண்டுதலை வச்சுட்டு அந்த அம்மா கிட்ட வேண்டுதலை வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் எப்போ போகிறேன்னா, அதுக்கப்புறம் அந்த ஊரில் நான் எப்படி வா அந்த அந்த ஊருக்கு அதுக்கப்புறம் நான் ரெண்டு வருஷம் தான் பொறுத்து தான் போகிறேன். ஆனால் அந்த அம்மாக்கிட்ட நான் வேண்டுதல் விச்ச அந்த அம்மாக்கிட்ட நான் வேண்டுதல் வச்ச ஆறாவது மாதமோ மூணாவது மாதமோ தான் அந்த இடத்துல அந்த ஊரில் ஒரு லேண்டு வந்து கவர்மெண்ட்டுக்கு போயிடுது. இதுக்குள்ளே இதை கண்டு இப்படி பண்ணலன்னா அது வந்து அவங்க பக்கம் அலர்ட் ஆகிட்டு இருக்குது, அது வந்து இவங்களுக்கு கொடுத்துருவாங்க, வேறு யாருக்காவது அது கொடுத்துருவாங்க அப்படின்ற பேச்சு வந்து ஒரு அந்த விஷயம் நடந்து மூணு மாதம் பொறுத்து தான் வருது. அந்த துணியை நெட்டி பிடிச்சி தள்ளினது அந்த விஷயம்லாம் அதுக்கும் முன்னாடி ஒரு மூணு வருஷம் முன்னாடி அதெல்லாம். ஆனால் அந்த நான் அந்த அம்மன் கிட்ட போய் வேண்டுதலை வச்சுட்டு வந்த செகண்ட்லேருந்து ஒரு மூணாவது மாதம் தான் எங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, நீங்களாக வந்து அதை பாதுகாப்பாக பண்ணிக்கிறீங்களா, அந்த இடத்த நீங்களாவே உங்கள் பேருக்கு மாற்றிக்கிறதோ அதை வந்து சரிப்படுத்திக்கிறதோ பண்ணி, ஏன்னா அப்படி தான் ஊரில் நிறைய பேருக்கு அந்த மாதிரி ஆச்சு. நாங்கள் அதை காட்டினோம், நாங்கள் மணிகார்கிட்ட இவங்ககிட்டலாம் காட்டும்போது இப்படி இருந்ததுனாங்க, நிறைய பேர் அதை துட்டு கொடுத்தோம் சரி பண்ணிக்கிட்டாங்க. அது நாங்கள் வந்து எல்லாருக்குமே தான் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், அதில் ஒன் ஆஃப் the ஆள் நீங்கள். ஆனால் நீங்கள் வந்து பெண் ஆண்கள் யாரும் இல்லைன்றதுனால உங்களுக்கு அந்த லேண்டோட பொசிஷன் என்னான்னு உங்களுக்கு தெரியாமல் இருக்கிறதுனால நீங்கள் அதை பண்ணிக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் வந்து போகிற மாதிரி சுச்சுவேஷன்லேயே இல்லை. எங்கள் தங்கச்சி கனடாவில் இருக்குது, நானே இங்கே இருந்தாலும் இந்த வீட்டில் இருக்கிறது வந்து நான் அம்மா வீட்டு சைடு நிலத்தெல்லாம் பார்க்குற அளவுக்கு இது இல்லை. அப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் என்ன பண்ணுறேன்னா, எதுவாக இருந்தாலும் நீங்கள் எங்கள் சிஸ்டர்கிட்ட ஃபோனில் பேசிக்கங்கன்னுறேன் நான். ஏன்னா அவங்க முடிவு எடுத்துக்கிட்டோம், அவங்க வேணால் கூட அது பண்ணிட்டோம், நம்ம ஹஸ்பண்ட் இந்த விஷயத்தில் தலையிடுறது நல்லதா இல்லையா, இல்லை உடனே எடுத்து டக்குன்னு இறங்க மாட்டாங்க. நிறைய பேர் நிறைய பயங்கர கோவக்காரன்னு தெரியுமோ தவிர நிறைய பேர்களுக்கு பய பயந்துட்டு இருப்பாங்க, இதை நம்ம பண்ணோம்னா ஒய்ஃப் சார்பான வீட்டுக்கு இது பண்ண மாதிரி ஆகிடுமோ, அப்போ கேலி பண்ணுவாங்களோன்னு. ஆனால் அதை விட பெரிய சண்டையே போட்டுருவாங்க நேருக்கு நேர் தைரியமாக. ஆனால் இந்த மாதிரி விஷயங்களுக்கு மட்டும் ஒய்ஃப் சம்மந்தமான விஷயத்தில் தலையிடுறதுன்ற விஷயத்துக்கு ரொம்ப பயப்படுற ஆள். அதனால் வேண்டி நான் என்ன பண்ணேன், இது சிஸ்டர் பக்கமாக விட்டுடலாம் அப்படின்றதுக்காக அவங்ககிட்ட சொல்லிட்டேன், நீங்களே இது கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்களேன் என்ன சொல்ல வராங்கன்னு. அப்போது வந்து முடிவெடுத்தது தான் அது வந்து அது பொன்னியம்மா கிட்ட நான் வச்சுட்டு வந்த வேண்டுதல் அது. ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க, இது ஏதாவது ஒரு முடிவு பண்ணலாம் இல்லைங்களா, ஏன் அந்த அளவுக்கு என்ன எங்கள் அம்மா தப்பு பண்ணாங்கன்றது தான் நான் சொல்லிட்டு வந்தது அந்த அம்மா கிட்ட. அந்த அம்மாவை இருபது வருஷமாக ஏறக்குறைய பதினஞ்சு வருஷமாக சென்னையில் இருக்க கூட்டின்னு வந்துட்டேன் நான். அவங்கள மறுபடியும் அந்த ஊரில் எட்டும் போய் உட்கார வைக்கிற வேலையை பொன்னியமாக பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் மூணு மாதம் பொறுத்து தான் அந்த லேண்ட் விஷயமே வருது. அப்போது ஒருத்தர் சொல்கிறாங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறவங்க, அந்த அந்த இடத்த விற்று நாங்கள் இது அதுக்கான காசு கொடுத்துருவா, இல்லை அதுக்கு வீடு கட்டி கொடுத்துருவான்னு கேட்குறாங்க. நான் சொல்கிறேன் வீடு கட்டி கொடுத்துருங்கன்னு சொல்கிறேன். ஆனால் என்ன ஒன்றே ஒன்று, நான் வந்து அந்த காசு எவ்வளவோ அந்த அளவில் மட்டும் வீடு கட்டினா போதுன்றேன். ஆனால் எங்கள் சிஸ்டர் வந்து அதுக்கு மேலே கட்டணுன்றாங்க, அதுக்கும் மேலே கட்டணுன்றாங்க. அதுதான் டிஃப்ரென்ஸ். அதுதான் ஒரு சின்ன க கான்ட்ரவர்ஸ் ஆச்சு. அதனால் இன்றைக்கி வரைக்கும் அதனால் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது. ஆனால் அதுக்கப்புறம் அந்த வீடு வந்து நான் போகவே இல்லை. இங்கேருந்தே தான் ஃபோட்டோஸ் வரும் எனக்கு. இந்த மாதிரி எந்த இடத்துல கடைக்கால் போட்டிருக்காங்க, எந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காங்க, எல்லா விஷயமே பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிட்டு வீடு கட்டி முடிக்கும்போது தான் வீடு ப ஆல்மோஸ்ட் முடிஞ்சு போச்சு. அந்த சமயத்தில் நான் போகிறேன். எப்படி போகிறேன்னா, என் கூட துர்கான்னு ஒரு அம்மா வராங்க. துர்கான்றவரும் அவங்க ஹஸ்பண்டும் வராங்க. அவங்கள எல்லா ஊருக்குமே அவங்க வந்து எங்களுக்கு சம்மந்தி, எங்களுடைய கசினோடைய சம்மந்தி. அவங்கள எங்கள் ஊர் சைடெல்லாம் எப்படி இருக்குது, எந்தெந்த வீடுகள் இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்காக, எங்களுக்கு யாரெல்லாம் உறவினர் இருக்கிறாங்க அப்படின்னு காட்டுறதுக்காக போகிறோம். அதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் அது போகிறது. எப்போ அந்த பொன்னிமா கிட்ட நான் வேண்டிட்டு வந்தனோ அதோடு அந்த வீடு கட்டி முடிக்கப்பட்ட சமயத்தில் தான் ஒரு துர்கான் பேர் இருக்கிறவங்க கூட, ஏன்னா அந்த பொன்னியம்மா கோயிலுக்கு பக்கத்துலேயே தான் துர்க்கையோட கோயில் இருக்குது, அங்கேயும் தான் போயிட்டு வரேன் நான். நான் அந்த துர்கான் துர்கா அம்மான்றவங்க கூடவும் அவங்க ஹஸ்பண்ட் கூடவும் ஒவ்வொரு ஊராக காட்டிக்கிட்டே போகிறதுக்கு ஒரு அஞ்சு ஊர், நான் வளர்ந்த ஊர், அந்த ஊர், திருத்தணி, மத்தூர் மகிஷாசுர மர்த்தினி, கொளத்தூர், அப்புறம் பெருமிச்சின்ற கிராமம், அப்புறம் காவனூர் என்ற கிராமம், இத்தனை ஊருக்கும் திருத்தணியில் பால் அபிஷேகம் பண்ணுறதை பார்க்குறேன். அந்த அவங்கள கூட கூட்டின்னு போகிறன்றதுனால நானும் அவங்க ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே போய் அந்த பால் அபிஷேகத்துக்கெல்லாம் இது பண்ணிவிட்டு திருத்தணியில் உட்காடுறோம். நான் இங்கே திருத்தணி கூடவே எத்தனையோ வருஷம் வந்து திருத்தணியில் தான் எனக்கு கல்யாணமே ஆச்சு. ஆனால் ஏ ஒரு நாளும் அப்படி இவர் முருகருடைய பால் அபிஷேகத்தை நான் பார்க்கல. அதெல்லாம் முடிச்சுட்டு நைட்டாக ஒரு ஏழு மணிக்காக வரோம் ஊருக்கு. இருட்டிலேயே டார்ச் அடிச்சு தான், அன்றைக்கு கரண்ட் கனெக்ஷன்லாம் கொடுக்கல, டார்ச் அடிச்சுட்டே நாங்கள் உள்ளே வந்து அந்த வீட்டை பார்க்குறோம். அது எப்போனா அந்த அம்மா கிட்டே வேண்டிட்டு போனதோட அந்த அம்மா இப்போ இந்த துர்கான்ற அம்மா கூட போய் தான் அந்த வீட்டுக்குள்ளே காலடி எடுத்து வச்சு நான் பார்க்குறதே. அந்த பொன்னிமாவுக்கு எவ்வளோ சக்தி இருக்குது பாருங்கள். ஏன்னா இப்போ என் மைண்டில் நினச்சிட்டே வந்தேன், அந்த துணியை அப்படி நெட்டி தள்ளினாங்களே பொன்னிமா, ஆனால் நீ ஏன் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கவனிக்கலன்னு நினைக்கும்போது டக்குன்னு எனக்கு சிவன் தான் கொண்டு வர்றாரு அத்தை. ஏன் கவனிக்கலை நீ அந்த வேண்டுதலை வச்சுட்டு வந்த அடுத்த விஷயம் அடு அப்புறம் தானே இந்த நில விலங்கு விஷயங்கள், வீடு கட்டுற விஷயங்கள் எல்லாமே நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து இந்த இவங்களுக்கு வந்து இந்த முறை அதே சேம் பர்சன், அந்த துணியை நெட்டி தள்ளினவங்களுக்கு சேம் பர்சன் இந்த முறை ஹாலில் வச்சு ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அதே வீட்டினுடைய ஹாலில் வச்சு ஒரு நிகழ்ச்சி நடக்குது. எனக்கு அவங்களுக்கெல்லாம் என்னென்னா, இப்போ நான் அந்த வீடு கட்டினவங்க பார்ட்டி அவங்க கூட எல்லாம் வந்து இது பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்குது, அவங்க கூட சேர்ந்துக்கிட்டாங்கன்ற மாதிரி இருக்குது. அந்த அந்த வீ ஆனால் அன்னைக்கு டேட்டுக்கு அந்த துணியை அவங்க நெட்டி தள்ளப்போ அவங்களுக்கு எனக்கும் சம்மந்தமே கிடையாது. அந்த வீடு கட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணவங்க கூட எனக்கும் சம்மந்தமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அப்போ வந்து அந்த சமயம் அந்த துணி சமயம் வந்து அவங்களுக்கும் அந்த அவங்கெல்லாம் ஆப்போசிட் பார்ட்டி கூட அந்த அளவுக்கு ஆப்போசிட் கிடையாது. அப்போ அப்போ இந்த அளவுக்கு பயங்கரமாக அவங்களுக்கும் அவங்களுக்கும் எதிர்ப்பு கூட நடக்கலை. ஆனால் அப்போயே நீ அந்த துணியை நான் வாங்கி கொடுத்த துணின்னு சொல்லிட்டு இந்தான்னு சொல்லிட்டு சொன்ன உடனே நெட்டி தள்ளின இல்லை நீ அந்த துணியை, உனக்கு அதுக்கு முன்னாடியே என் மேலே பகை இருக்குது இல்லை, அப்புறம் என்ன அந்த விஷயத்தை சிவன் கொண்டு வர்றார். சிவனை பற்றி நான் ஒரு தியானம் பண்ணிட்டு இருக்கிறதுனால சிவன் கொண்டு வர்றார். இந்த டக்குன்னு யோசிக்கிறேன், ஏன் அந்த அம்மா கிட்ட நம்ம சொல்லி அதுக்கப்புறம் வீடு கட்டி தான் நம்ம அந்த ஊருக்கு போகிற மாதிரி ஆச்சு இல்லைன்னு நினைக்கும் போது இவங்க எப்பவுமே மா வார வாரம் அனுப்புகிறாங்க வியாழக்கிழமை. அப்போ இந்த வார்த்தைகள் இந்த வார்த்தைகள் பாபாவுது, நீங்களும் இதை பார்த்து நினைங்க. இது வந்து பாபா உங்களுக்கும் சொல்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. வாழ்க்கையில் நடக்கிற நிகழ்ச்சிகளை ஒரு கடவுளை நீங்கள் யோசிக்க ந நெத்தி போட்டு நடுவில் வச்சு தியானிக்க ஆரம்பிச்சிங்கன்னா இந்த மாதிரி நடந்த விஷயங்களை கொண்டு வர்றாரு அவர். எப்போ பாரு வரும் நிவேதனங்க பண்ணியிருக்கிறதும், கற்பூர ஆர்த்தி காட்டுறதும், கோயிலுக்கு போகிறதும், கோயிலில் உண்டியலில் போகிறதுமே வேலையை வச்சுட்டு இருக்காதிங்க. ஒரு குறிப்பிட்ட காலம்தான் அதெல்லாம் தொடர்ந்து பண்ணணும். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட கடவுள் பேச ஆரம்பிப்பார். அதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, அதுக்கு கொஞ்சம் சான்ஸ் கொடுங்க. நீங்கள் முதல்ல அவர் நீங்கள் செஞ்சு முடிச்சிட்டிங்க, நிறையவே நிறைய தான தர்மங்கள் பண்ணி முடிச்சிட்டிங்க முடிச்சிட்டிங்க நிறைய கோயிலுக்கு போயிட்டீங்க, நிறைய பூஜை புனஸ்காரம் பண்ணிட்டீங்க, எல்லாமே முடிஞ்சிடுச்சு. அவருக்கு உங்களுக்கு நிறைய கொடுத்துருப்பாரு, நீங்கள் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஏன் கஷ்டப்பட்டு இருப்பீங்கன்றது எது கொடுத்துருக்குறாரு, இதெல்லாம் அவர் உங்களுக்கு சொல்கிறதுக்கே டைம் கொடுக்குறதில்ல. முடிஞ்சு கோயிலுக்கு போயினே இருக்குது, பூஜை பண்ணினே இருக்குது, சாமி போய் பேசினே இருக்குது, சாமிக்கு நிவேதனம் பண்ணினே இருக்குது, நடந்துதான் நடக்கலையான்றத விஷயத்தை கூட பார்க்கறதில்ல. அப்படியே போயின்னு இருக்குது வாழ்க்கை ஃபுல்லாக. அப்படி எப்பவும் பண்ணக்கூடாது. அந்த பிரபஞ்சத்தை கவனித்தல், கடவுளை வணங்குதல் கூட இது பண்ணும்போது அவர் கொண்டு வருவார் நினைவுக்கு. அப்போ சில சமயத்தில் நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களையே கூட நம்மளுக்கு அந்த கடவுள் ரொம்ப காட்சி கொடுத்துதானா, நீ போயிட்டு சயின்டிஸ்ட் ஆர்கியூ பண்ணுற மாதிரி பண்ணக்கூடாது. நீ அந்த சமயம் நினச்சிட்டு இருப்ப, அதனால் அது உனக்கு அந்த மாதிரி தெரியுதுலாம் பேசக்கூடாது. ஏன் இப்போ நான் கரெக்டாக அந்த விஷயத்தை பற்றி யோசிச்சுட்டு இருக்கும்போது இவங்க அனுப்பும்போது என்ன வார்த்தை வருதுன்னா, பாபாவது promise me that you are smiling and going to stay positive from seeing this po post. இந்த போஸ்ட்டை பார்த்த நிமிஷத்திலிருந்து நீ சிரிச்சுக்கிட்டும் பாசிட்டிவாக இருப்பேன்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியம் பண்ணு. I will in return promise that your situation is going to change before sunset and you will be happy. நான் உனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுப்பேன், நீ வந்து சந்தோஷமாக இருக்கிறதுக்கு அந்த சன்செட், இந்த சூரியன் மறையத்துக்குள்ள உன்னுடைய எல்லா எந்த சுச்சுவேஷனும் நல்ல விதமாக மாற்றி நீ சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இந்த சூரியன் அஸ்தமனம் ஆவத்துக்குள்ள, அதாவது இந்த போஸ்ட்டை பார்த்த உடனே நீ சிரிக்கணும், பாசிட்டிவாக யோசிக்கணும். அதுக்கு அடுத்த நிமிஷம் நான் சத்தியங்க பண்ணி கொடுப்பேன், இந்த சூரியன் சன்செட் ஆகிறதுக்கு முன்னாடி நான் பெல் அடிச்சிச்சிங்களா பெல் அடிச்சிச்சிங்களா இதுதான். இதில் இன்னொரு விஷயம் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த போஸ்ட்டை நான் பார்த்த உடனே நான் நினைக்கும்போது அந்த விஷயத்தை பற்றி சிவன் வந்து என் மைண்டில் கொண்டு வந்து, இல்லை நீ நினைக்கிற மாதிரி இல்லை, அந்த அம்மா மகா பெரிய விஷயமே பண்ணியிருக்காங்களே, அந்த துணியை அப்படி பண்ணி அந்த அளவுக்கு என் மேலே எதிர்ப்பு இருக்குதே பொன்னிமா, நீ ஏன் அந்த மாதிரி சில விஷயங்களை கவனிக்காமல் இருக்கிறேன்னு யோசிச்சு அடுத்த நிமிஷமே அவ்வளோ பெரிய விஷயத்தை வேண்டி அந்த எப்படி நடத்துனாங்க, அந்த அம்மா எவ்வளோ சக்தி வாய்ந்தவங்க அப்படின்ற விஷயத்தை என் மைண்டில் கொண்டு வந்துட்டு உடனே இந்த வார்த்தையை பாபா சொல்கிற மாதிரி இந்த நிமிஷம் அது யோசிச்சுட்ட பண்ணிட்ட எல்லாம் பண்ணிட்ட, இப்போ டக்குன்னு ஒன்று சிரி, டக்குன்னு பாசிட்டிவாக உன் மூடை கொண்டு வா. நீ கொண்டு வந்துட்டியானா, சத்தியமாக நீ கொண்டு வந்துட்டியானா, நான் சத்தியமாக இன்றைக்கி இது செட் ஆகிறதுக்குள்ளே உனக்கு இது பண்ணிடுறேன், செட்டாக சூரியன் செட் ஆகிறதுக்குள்ளே உனக்கு நான் மகிழ்ச்சி கொடுத்துருவேன்னு பாபா சொல்கிற மாதிரி வருது. அதை நான் பார்த்த அடுத்த நிமிஷமே ஹால் பக்கம் திரும்புகிறேன். திரும்பும்போது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு ஒரு அந்த இப்போ வந்து நான் பெருசு பண்ணி வைக்கிறேன், பெருசு பண்ணியிருக்கேன். ஆனால் நான் வந்து அந்த சோஃபானுடைய பேக் சைடில் ஒரு குடம், ஒரு திருமணத்தில் ஒருத்தர் வந்து ஒரு ஆம்பர், கிஃப்ட் ஆம்பர் மாதிரி ஒன்று கொடுத்தாங்க ஒரு நிச்சயதார்த்த இதில். அது பார்க்குறதுக்கு அழகாகவும் மங்களகரமாக இருக்குதுன்னு அந்த டீப்பா மேலே என்ட்ரன்ஸ் ஆண்ட வச்சுருக்கேன் அதை நான். அதுக்கு இந்த பக்கம் ஒரு சொல்கேட்ட பிள்ளையார் கோயிலினுடைய கும்பாபிஷேகத்தில் கலர் உள்ளன்ஸ் கட்டின ஒரு கோ கும்பம் மாதிரி கொடுத்தாங்க, ஒரு பெரிய குடம், அதை வச்சுருக்கேன். அதுக்கு பின்னாடி அந்த கிஃப்ட் ஹேம்பர் இருக்குது. ஆனால் அது ரெண்டுத்தையும் சேர்த்து இங்கேருந்து பார்க்கறதுக்கு நீங்கள் பாருங்கள், உடனே பாபா மாதிரி நிறைய பேர் அந்த பாபா மாதிரி தெரியுது சவுத்தில், அது மாதிரி தெரியுதுன்னமானா அது நீங்கள் நினச்சிக்கிறது அது அந்த மாதிரி இருக்குதுன்னுவாங்க. இது நான் இத்தனை நாள் டெய்லி பார்த்துட்டுருக்குறேன், அப்போல்லாம் பண்ணாமல். ஏன்னா இந்த மாதிரி தெரிஞ்சால் உண்மையிலேயே அவங்க காட்சி கொடுத்த மாதிரி தான். உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு பொருளே, ஒரு பெட்ஷீட்டில் இருக்கிற ஒரு டிசைனே அப்படி தெரியும்னா நீங்களும் அது வந்து அது பாபாவே வந்து காட்சி கொடுத்த மாதிரி தான் நினச்சிக்கணும் அப்படின்னு இந்த மெசேஜ் பார்க்குறேன். Sunset and before sunset and you will be ஹாப்பின்ற பார்த்த அடுத்த செகண்டே என் கண்ணு ஹால் பக்கமாக திரும்பின உடனே பாபாவினுடைய சிலை சில இடத்துல ஆஃப் இதுக்கு அப்படி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா பாபா சிலை, அந்த மாதிரி தான் என் கண்ணுக்கு வருது. அப்புறம் நான் டீப் டெப்த்து பார்க்குறேன் அதை. இது சுருக்கி பார்க்கும்போது அப்படி இருக்குது, இது கொஞ்சம் விரிவிச்சு பார்க்கும்போது அது எப்படி இருக்குன்னா உங்களுக்கு இது வந்து அந்த ஒரு குடமும் அதுக்கு பின்னாடி நான் வச்சுருக்கேன் அந்த ஒரு இது பின்னாடி வந்து அந்த ஒரு கிஃப்ட் ஹேம்பர், அது ரெண்டு எல்லாத்தையும் சேர்த்த மாதிரி உங்களுக்கு பாபா வந்து பாபாவுடைய சிலை மாதிரி தெரியுது உங்களுக்கு பார்க்கறதுக்கு. ஆனால் கிட்ட போக போக உங்களுக்கு அது வேறு இது தெரியும். அது நான் இப்போ என்லார்ஜ் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கும் பாபா இதே மாதிரி மெசேஜை சொல்கிறாரு, சன்செட் ஆகிறதுக்கு முன்னாடி ஹாப்பி கொடுப்பாருன்னு நினச்சிக்கோங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.